செயல்பாடுகளை எல்லாம் பார்த்து இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே, இப்படி இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுறவங்க தான் நாங்கள். ஆனால் ரியலாக வாழ்ந்து காட்டுறவங்க இவங்க தான். என்னுடைய நம்பிக்கையும் தான். உங்கள் முன்னாடியெல்லாம் நாங்களாம் ஒன்றுமே இல்லை சார், நாங்கள் வெறும் நடிகர்கள் தான். ஒரு சில படைப்புகள்லாம் பண்ணும்போது நிறையா அதுக்காக ஆய்வு பண்ணுவோம். கொஞ்சம் சம்பாரிச்சுட்டு என் கையில் காசு வந்துருச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். அந்த காசை வச்சுட்டு உடனே இந்த மாதிரி ஒரு படம் எடுப்போம்னு சொல்லி அப்பா சாட்டை இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டே இருப்பேன். ஏன்னா அந்த படம் உடனேவும் போய் ஓடாது, உடனே அது ரியாக்ட் ஆகாது. ஏன்னா நீங்களாம் என்ன படத்துக்கு முதல் நாள் முதல் ஷோ போவீங்க? சூப்பர் ஸ்டார் படத்துக்கு போவீங்க. இந்த மாதிரி படம்லாம் வந்து ரொம்ப லேட்டாக பார்த்துட்டு டிவியில் பார்த்துட்டு நல்லா இருக்குல்ல அப்படின்ட்டு போயிடுவீங்க. ஆனால் அதற்கு உழைப்பு இருக்குல்ல, பெரிய உழைப்பு, பெரிய பொருள் செலவு. கிட்டத்தட்ட நான் வந்து ஏழு வருஷம் சேர்த்து வச்சிருந்த காசை வச்சு தான் அப்பா படம் எடுத்தேன். அந்த படம் எனக்கு லாஸ் தான். அந்த படத்தால் பெருசாக எதுவுமே நான் சம்பாதிக்கலை. ஆனால் எனக்கு ஒரு மன நிறைவு இருக்குல்ல, நான் ஆசைப்பட்டதை ஒன்று செஞ்சிட்டேன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு எத்தனை கோடி கொடுத்தாலும் தகாது. கவலையே பட மாட்டோம். இந்த மாதிரி வேலையை என்ன மாதிரி நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்கோம் எங்கள் இண்டஸ்ட்ரியில். எப்போ நாங்கள் ஒரு ஆறு ஏழு பேர் கூடினாலும் இதை பற்றி தான் பேசுவோம், ஏதாவது செய்யணும், ஏதாவது செய்யணும். அதுவும் குறிப்பாக கிராமப்புறத்துலேருந்து. இப்போ இந்த பாட்டுக்கு வந்து மூணாவது பரிசு கொடுத்தாங்க. நாங்கள் நியாயமாக முதல் பரிசு தான் கொடுத்துருக்கணும். ஏன்னா இந்த பாட்டை தேர்ந்தெடுத்த அந்த ஆசிரியர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா இப்படி ஒரு கண்டென்ட்டை தேர்ந்தெடுத்து இந்த கண்டென்ட்டை இந்த சொசைட்டியில் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் சொல்லணும், அதுவும் இந்த மாதிரி குழந்தைகளை வச்சு சொல்லணும் அப்படின்றது எவ்வளோ பெரிய முயற்சி தெரியுமா? இதற்கு நியாயமாக முதல் பரிசு, அதற்கும் மேலே ஏதாவது இருந்தால் தான் கொடுக்கணும், அப்படி தான் கொடுக்கணும். நான் கொடுக்குறேன் உங்களுக்கு முதல் பரிசு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மாணவர்கள் என்னன்னா இந்த வயசுல விதைக்கிறோம்ல, இந்த ஐந்தாவது வகுப்புக்குள்ள விதைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தடம் மாறவே மாட்டாங்க. இதுதான் சரியா விதைக்கிற வயசு. ஏன்னா பெற்றோர்களுக்கு எல்லாருக்குமே நிறைய அறிவு இருக்கு, ஒவ்வொரு அறிவு அவங்களுக்கெல்லாம், அவங்களுக்கு எல்லாமே தெரியும். எது சொன்னாலும் எனக்கு தெரியாதா, எனக்கு தெரியாதாம்பாங்க. ஆனால் குழந்தைகள் கேட்கும். இந்த குழந்தைங்கள்ட்ட ஒரு நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல எண்ணங்களையும், எல்லாரும் ஒன்று, எல்லாருக்கும் எல்லாம் வேணும், எந்த சூழலாக இருந்தாலும் ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிட்டு நிற்கணும் இப்படின்ற நல்ல விஷயங்களை விதைச்சிட்டோம்னா குழந்தைகள் அற்புதமாக வளரும். அது எப்போ வந்தாலும் மாறவே மாறாது. அப்படி விதைக்கப்பட்டவன் தான் நான்.
குழந்தைகள் குழந்தைகளாக தான் இருப்பாங்க. குழந்தைங்ககிட்ட மிஸ்டேக் இருக்குன்னா அது பேரண்ட்ஸ் கிட்ட இருக்க மிஸ்டேக்குன்னு அர்த்தம், இல்லைன்னா டீச்சர்ஸ் கிட்ட இருக்க மிஸ்டேக்குன்னு அர்த்தம். இங்கே மாற வேண்டியது குழந்தைங்க இல்லை, பெற்றோர்கள் தான் மாறணும், டீச்சர்ஸ் தான் மாறணும். நாலு விதமான மாணவர்கள். ஸ்லோ லேர்னர்ஸ், கொஞ்சம் மெதுவாக தான் புரியும் அந்த மாணவனுக்கு, அந்த மாணவிக்கு. ஃபாஸ்ட் லேர்னர்ஸ், அதாவது வாத்தியார் எழுதுறதுக்கு முன்னாடியே அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிடும் இதை தான் வாத்தியார் எழுத போகிறாங்கன்னு. அவங்க ரெண்டு லெட்டர்ஸ் எழுதுறதுக்குள்ளேயே அவன் மீதியை சொல்லி முடிச்சிருவான். அப்புறம் மாடரேட், சராசரி, அவங்களுக்கு திடீர்னு புரியும், திடீர்னு புரியாது. அப்புறம் லேர்னிங் டிசபிலிட்டின்னு ஒன்று இருக்குது, மூளை மற்றும் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க. அவங்க வந்து பார்த்தா நார்மலாக தான் இருப்பாங்க, அவங்களுக்கு பல தடவை சொன்னால் தான் புரியும். இந்த நாலுல நம்ம முன்னாடி இருக்க குழந்தை என்ன குழந்தைன்றதை ஆசிரியர்கள் கண்டுபிடிக்கணும். நம்ம குழந்தை எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத பேரண்ட்ஸ் கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிக்காம மொத்தமாக நூறு மார்க் வாங்கு நூறு மார்க் வாங்குனா அவன் எங்கே போய் வாங்குவான்? ஏன்னா எல்லோருக்கும் ஒரே தேர்வு தான் வைக்கிறோம். இந்த நாலு கேட்டகரியில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸும் ஒரே தேர்வு தான் எழுதுறாங்க. அவங்க அந்தந்த லெவலுக்கு தான் மார்க் வாங்குவாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் அந்த கடைசியில் இருக்கவனை தான் வாத்தியார் சுருட்டி வச்சு என்னெல்லாம், ஏன்னா அடிப்பார் வாத்தியார். எங்கள் வாத்தியார் வேற. என்னை வளர்த்ததே என்னுடைய ஆசிரியர்கள் தான். எல்லா இடத்துலையும் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் ஏழாவது படிக்கும்போது முத முதல்ல ஒரு கதை எழுதினேன். அது ஆங்கில ஆசிரியர் பீரியடு. எனக்கு ஆங்கிலம்னாலே பயம். கிராமப்புறத்துலேருந்து வந்ததுனால ஏபிசிடி அஞ்சாவது படிக்கும்போது தான் தெரியும். அந்த ஆங்கில ஆசிரியர் ஒரு வீட்டு பாடம் கொடுத்துருக்காரு, நான் எழுதலை, நான் அதில் ஒரு கதை எழுதியிருக்கேன். இப்போ வந்தாலே எல்லாம் நோட்டை வைங்கடா டேபிளில் அப்படின்னோடனே எல்லாம் வைக்கிறாங்க. நான் கடைசியில் கீழே போய் வச்சேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு வாத்தியார் நம்மக்கிட்ட வந்தாங்க. இப்போவே சிரிக்க ஆரம்பிச்சிச்சு அம்மா. நான் கீழே போய் வச்சேன். எங்கள் சார் வந்தவொடனே கீழே இருந்து உருவிட்டார். எடுத்து பார்த்தா ஒரு கதை இருக்குது. ஒரு ஒன்றரை பக்கத்துக்கு ஏழாவது படிக்கும்போது எழுத, அதான் என் முதல் கதை. எந்திரா அப்படின்னாரு. எந்திரிச்சா இவ்வளோ நீள பெரம்பு இருக்கும். இப்போல்லாம் தானே அடிக்கக்கூடாது. நாங்கள் என்னெல்லாம் கொண்டு போய் விட்டு மூஞ்சி மட்டும் விட்டுருங்க சார், என்ன வேணாலும் செய்யுங்கன்னு விட்டு வந்துட்டாங்க பள்ளிக்கூடத்தில். நான் சரி, நான் ரொம்ப ஒல்லியாக இருப்பேன், அப்போது ரொம்ப ஒல்லியாக இருப்பேன். இதெல்லாம் செல்ஃப் மேடு, இது நானே உருவாக்கிக்கிட்டது. எழுந்து நிற்கிறேன். அந்த குச்சியை எடுத்துகிட்டு இங்கே வா இங்கே வான்னாரு. சரி அடி வெளுக்க போகாது அப்படின்னு சொல்லி கிட்ட போய் நின்னா என் ஆசிரியர் தினகரன் அவருடைய பேர், என்ன அப்படி அணைச்சிக்கிட்டார். அணைச்சிக்கிட்டு இதை படி, டே அவன் ஒரு கதை எழுதியிருக்கான் எல்லாம் கேளுங்கடா அப்படின்னாரு. இப்போ நான் எல்லார் முன்னாடியும் படிக்கிறேன். படித்து முடித்தோடனே எல்லாருக்கும் அவனுக்கு கை தட்டுங்கடா அப்படின்னாரு. எல்லாரும் கை தட்டினாங்க. அந்த முதல் அங்கீகாரம் இருக்குல்ல, அது இன்னும் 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 எழுத தூண்டுச்சு. அன்னைக்கு அவர் அடிச்சிருந்தாருன்னா அவ்வளோதான், அது அப்படியே முடிஞ்சிருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வந்திருக்கும், அது என்னவோ நடந்திருக்கும், என்ன நடந்திருக்குன்னு தெரியல. அந்த மொமெண்ட் இருக்குல்ல, நம்மளை நம்ம ஆசிரியர் பாராட்டுறாரு, நம்ம சக மாணவர்கள் பாராட்டுறாங்க, இதுக்கு நடுவில் நம்ம அப்படி நிற்கும்போது ஒன்று இருக்குல்ல, அது என் ஆசிரியர் செஞ்சது. ஏன்னா அந்த உலகத்தில் நிறைய சாதித்தவங்க, நிறைய நிறைய சாதித்தவங்க ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான். முதல் மார்க் வாங்குறவங்களாம் சூப்பர், நான் இல்லைன்னு சொல்ல, அவங்க வேறு வேறு போவாங்க, நல்லா இருப்பாங்க, வாழ்க்கையில் பெருசாக அச்சீவ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த சராசரி மாணவர்களை மட்டும்தான் தட்டுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. தட்டி அதெல்லாம் கிடையாது. படிப்பு எல்லாமே ஒன்று தான். அறிவியல் படித்தவனுக்கு வரலாறு தெரியாது, வரலாறு படித்தவனுக்கு அறிவியல் தெரியாது, அவ்வளோதான். எல்லாம் அவன் இடத்துல ஸ்டார் தான். அதனால் நமக்கு என்ன வருதோ அதை படிங்க, சந்தோஷமாக இருங்க. வாத்தியார்கள் எத்தனை விதமாக இருக்காங்க தெரியுமா? ஆசிரியர்கள் எத்தனை விதம்? ரெண்டு விதம். ஒன்று படித்த வாத்தியார், இன்னொன்று படிக்கிற வாத்தியார். படித்த வாத்தியாருக்கும் படிக்கிற வாத்தியாருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா படித்த வாத்தியார் வேலை கிடைச்சா படிக்கிறத நிறுத்திடுவார். நமக்கு தான் கிடச்சிச்சு இல்லை, அதுக்கப்புறம் படித்து என்ன செய்ய போகிறோன்னு அங்கேயே நின்றுவார். படிக்கிற வாத்தியார் தான் தினம் படிப்பார். நேற்று நடந்த விஷயம் வரைக்கும் அவருக்கு தெரியும். பசங்க வந்து கேள்வி கேட்டால் அந்த படித்த வாத்தியார் பதறிடுவார். படிக்கிற வாத்தியார் தான் பதில் சொல்லுவார். படிக்கிற வாத்தியார் வாடா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தேடுவோம் அப்படின்னு சொல்லி தேடுற வாத்தியார் அவர். அப்படி வாத்தியார் தான். ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியாதுல்ல. நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த புள்ள கேட்டுச்சுன்னா நமக்கே தெரியலைன்னா எனக்கும் தெரியலடா வா சேர்ந்து கண்டுபிடிப்போம்னு ஒரு வாத்தியார் நிற்கிறார்ல, அவர் தான் அருமையான வாத்தியார். நிறைய வாத்தியார் என்ன பண்ணுவாங்கன்னா, இது இது சிலபஸில் இருக்கா, இது இப்போ தேவையா, இது இப்போ தெரிஞ்சு வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு அவனை மண்டையிலே தட்டி அனுப்பிச்சி விட்ருவாங்க. அடுத்து ஒரு மூணு நாலு வருஷமாக முயற்சி பண்ணி இப்போ அடுத்து ஒரு படம் பண்ண போகிறேன். இந்த ஏப்ரல் மேலே ஷூட்டிங் போகிறோம். அது ஒரு அதுவும் குழந்தைங்களுக்கான ஒரு படமாக தான் இருக்கும். அதுக்கும் நிறையா ஆய்வுகள் பண்ணி தயாராகிருக்கு. கிராமப்புறங்களில் இருக்க ஒவ்வொரு மாணவர்களுக்கும் சொல்கிறேன், தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க, நல்ல எண்ணங்களை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. செல்ஃபோனை நிறைய நோண்டாதீங்க. செல்ஃபோனால் பல பிரச்சனைகள் இருக்குது, அது உங்களுக்கு இப்போ தெரியாது. ஆனால் உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்குள்ள நிறைய வேதியியல் மாற்றங்களை அந்த செல்ஃபோன் உருவாக்கிக்கிட்டு இருக்கு. வாரத்தில் ஒரு நாள் நம்ம கோயிலுக்கெல்லாம் வந்து விரதம் இருப்பாங்கல்ல வீட்டில், அந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் செல்ஃபோன் தொடமாட்டேன்னு ஒரு டிஜிட்டல் ஃபாஸ்டிங் இருங்க. அன்றைக்கி எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்கன்னு பாருங்கள்.
ஏன்னா செல்ஃபோனை பார்த்துட்டே இருந்த குழந்தை வந்து உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுது, மூளை பிரச்சனை வருது. ஹெட்ஃபோனை போட்டுகிட்டே சுற்றுறாங்கல்ல, காது கேட்காம போனவங்களாம் இருக்காங்க. நமக்கே தெரியும், முதல்ல கேட்டுக்கிறதுக்கும் இப்போ கேட்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும். கொஞ்ச நாள் கழித்து காது இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்துக்குங்க, சரியா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் அது எல்லாமே நம்மை கட்டுப்படுத்தவே கொடுக்காது கூடாது, நாம தான் அதை கட்டுப்படுத்தணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க செல்ஃபோனை. அதே மாதிரி இந்த ரீல்ஸ் போடுறேன், இது போடுறேன், இது போடுறேன்னு சொல்லி ரொம்ப ஆபாசமான பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. எந்த சூழல்லையும் அதுக்குள்ளே போய் சிக்கிக்காதீங்க. ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் சொல்கிறேன், குழந்தைகளை இந்த டிஜிட்டல்ல இருந்து காப்பாற்றுற கடமை உங்ககிட்ட இருக்குது, தயவு செஞ்சு காப்பாற்றுங்க. ஏன்னா நம்மளை மாதிரி கிராமத்துலேருந்து வந்தவங்க தான் ரொம்ப உயிர்ப்போடு இருக்க வேண்டியவங்க. இந்த தேசத்தை கட்டமைக்க போகிறது நம்மளை மாதிரி கிராமத்துலேருந்து வந்தவங்க தான். ஏன்னா நம்மளாம் நாட்டுக்கோழி, நம்மளை வந்து வெயிலோ பனியோ மழையோ ஒன்றும் செய்யாது. ஏன்னா நம்ம அங்கேருந்தே வந்தவங்க. அதனால் நல்ல தைரியமாக இருங்க, இன்னும் நிறைய விஷயத்தை சாதிங்க. மனசை நல்லா விலாசமாக வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச நல்லது செய்யுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கு தான். நல்லா பெருசாக வாங்க. ஏணியை கூரை மேலே போடாதீங்க, வானத்தை நோக்கி போடுங்க. வெல்வோம்.
தக்க சிறு திருமுகலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற.
கடவுள் வாழ் கடவுள் வாழ்த்தை பாட இருப்பவர்கள் திரு
இந்த கரவொலி எழுப்புங்க.
ஒரு நல்ல கரகோஷ ஒலி.
அப்படிப்பட்ட எங்களது வட்டார கல்வி அலுவலர் ஐயா குமார் ஐயா அவர்களுக்கும்
சொத்து வந்து என்பது நீங்க தெரிஞ்சுக்கிறக்கூடிய ஒரே ஒரு விஷயம்.
சோளம்பட்டி கிராமத்துக்கு நல்வாழ்த்துக்கள். முதல் கண்.
அவர்களுக்கு அனைவருக்கும் நம்முடைய பள்ளியின்
ஸ்டேஜ் மேல அந்த குழந்தைங்க ஆடும்போது கீழே அவங்க ஆடிட்டே இருந்தாங்க, நாங்க பார்த்தோம் இல்லைங்களா சார்? ஒரு நல்ல ஒரு கைத்தட்டலோட.
என்னன்னா முன்ன இப்படி இழுத்துட்டு இருக்கேன், நல்ல கண்ணை மூடின்னு குத்துங்கோ.
நம்ம மன்னவரு வாரத பாருங்கடி.
உங்களுடைய கருத்துக்களால வந்து அவ்வளோ ஈர்க்கப்பட்டு மாணவர்கள் வந்து நாங்கள் மாணவர்களோட பெற்றோர்கள் உங்களை சந்திக்கணும். புரட்சி கருத்துக்களால ஈர்க்கப்பட்ட மக்கள் இன்னைக்கு அடுத்ததா நாங்கள் இம்ப்ரெஸ் ஆனது உங்களோட கருத்துக்களால. ஸோ கரெக்டான பரிசு கரெக்டான ஒரு நபருக்கு. உங்க அண்ணன் பாசமிகு அண்ணன். ஏ- நமக்கு எப்படி அண்ணனோ சமுத்திரகனி ஐயா, அதே மாதிரி சாருக்கு அண்ணன் வந்து நம்மளுடைய
சமுத்திரக்கனி அண்ணன் நமக்கெல்லாம் அண்ணன் அண்ணன் சொல்றாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அண்ணன் என்று சொல்கிறார்கள்.
அவருக்கு அண்ணன்.